மும்மொழி கொள்கையா முட்டாள் கொள்கையா? மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு பேசுற முட்டா பசங்களும் பைத்தியங்களும் தற்கூரியும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்ன உண்மைன்றது புரியும். அது மட்டும் இல்லாம இப்போ வந்துட்டு இந்த சின்ன பசங்களை வச்சு பூச்சாண்டி காட்டுறானுங்க. சின்ன பசங்களை எல்லாம் எழுதி கொடுத்து பேச வச்சு அவனுங்களை மிரட்டி பேச வச்சு எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணும், உங்க அரசியல்வாதிங்க பசங்க மட்டும் சிபிஎஸ்சியில் படிச்சு Hindi கத்துக்கணும், நாங்க மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல Hindi கத்துக்காம படிக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன பசங்களை எல்லாம் தூண்டி விட்டு பேச வச்சுட்டு இருக்கிறானுங்க இந்த தற்கொலை நாய்ங்க. இப்போ நாம என்ன பேசுறோம்னா, முட்டாள் கொள்கையை, இந்த மும்மொழி கொள்கையை எதுக்காக நம்ம வேண்டான்றோம், எதுக்காக எதிர்க்கிறோம் அப்படின்றத உண்மையிலேயே எல்லா ஸ்டேட்டும் எல்லா மாநிலங்களும் இதை ஏற்றுக்கிட்டு, தமிழ்நாடு மட்டும் அதை ஏன் ஸ்ட்ராங்கா எதிர்க்குது, உறுதியா அதுல நிலைச்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணத்தையும் இந்த வீடியோல நான் விளக்கமா சொல்ல போறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். உண்மை என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கையை Hindi திணிப்பை தான் மாடர்னா கொண்டு வந்து மும்மொழி கொள்கைன்னு எடுத்துட்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்தியை நம்ம கத்துக்கின்னு இந்தியில நம்ம என்னென்ன செய்ய போறோம், நம்ம தமிழ்நாட்டுல Hindi கத்துக்கினா என்ன பெனிஃபிட் இருக்கு, Hindi கத்துக்கின்னு வெளியில போனா என்ன பெனிஃபிட் இருக்கு, வெளிநாடுகளுக்கு போனா என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். முதல்ல Hindi அப்படின்ற ஒரு மொழி கவர்மெண்ட் ஸ்கூல் உள்ள வர்றது மூலியமா என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லிடுறேன். இது மாதிரி நிறைய மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க Hindi வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு. என்னன்னா, இந்தியவே மெஜாரிட்டியா பேசுற மாநிலங்கள்ல உள்ளுக்குள்ள சின்ன சின்ன லாங்குவேஜஸ் இருக்கும். இந்த போஜ்புரி, கொங்கணி, இந்த மாதிரியான நிறைய சின்ன சின்ன லாங்குவேஜஸ் இருக்கும். அந்த சின்ன சின்ன லாங்குவேஜஸ்ல நீங்க Hindi கட்டாயமா படிக்கணும்னு சொன்னதுனால இன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த மாதிரியான சின்ன சின்ன லாங்குவேஜஸ்க்கு எழுத்து வடிவம் போய் அவங்க வந்துட்டு அதை முழுக்க முழுக்க மறந்து Hindi மட்டுமே பேசுற மாநிலமா மாறி இருக்கு. அதனாலதான் இந்தியோட மார்க்கெட் அவ்வளவு பெருசா இருக்கு. இன்னைக்கு இந்தியோட மார்க்கெட் இவ்வளவு பெருசா ஆயிருக்கிறதுக்கான காரணம் வம்படியா கட்டாயமா இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுனாலதான், Hindi இம்போஷன், இந்திய திணிச்சதுனாலதான். இது மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு மும்மொழி கொள்கை, அடிஷ்னலா ஒரு மொழி கத்துக்கணும், அது நம்ம நாலேஜ் கெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆசையை காட்டி இது மாதிரி சின்ன பசங்களால பேச வச்சு அவனுங்களுக்கு அந்த திணிச்சு கட்டாயமா Hindi அவங்க கத்து கொடுத்து வேற வழியே இல்லாம அங்க இருக்கிற ஜனங்க இந்திய கத்துக்கின்னு, இந்திய கத்துக்கினதுக்கு அப்புறம் Hindi தான் இருக்குல்ல காமனா, உங்களுக்கு எதுக்கு உங்க சொந்த லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாங்குவேஜ்களை இருட்டடிப்பு செஞ்சு காலப்போக்குல அந்த லாங்குவேஜ் அவங்களுக்கு இல்லாம வீட்டிலேயே Hindi பேசுற அளவுக்கு அவங்கள மாத்தி விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ படிப்பறிவு இல்லாத மாநிலங்களையே இந்த நிலைமைன்னா படிச்ச மாநிலங்கள் எப்படி இருக்குன்றதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்னைக்கும் பெங்களூருக்கு கேரளால இருந்து வர்ற எந்த ஒரு ஜந்துகளா இருக்கட்டும், எந்த ஒரு பிரஜைகளான இருக்கட்டும், அவங்க Hindi தான் நம்ம கிட்ட பேசுறாங்க. அவங்க மலையாளம் நமக்கு தெரியலன்னா கூட அட்லீஸ்ட் நம்ம கன்னடாவை அவங்க கத்துக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம தமிழை அவங்க கத்துக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா போலோஜி, ஆவ்ஜி, ஜாவ்ஜி அப்படின்னு சொல்லி ஹிந்தியில தான் அவனுங்க பேசுறாங்க. என்ன ஹிந்திக்காரனுக்கு பிறந்த மாதிரி ஹிந்தியில தான் பேசுறானுங்க. மலையாளத்துல பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி இல்ல, 75% Hindi imposes ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க என்னதான் இருந்தாலும் மலையாளத்துக்கு அந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த மொழியை வந்துட்டு அந்த அளவுக்கு தொன்மை கிடையாது. அதனால அவங்க ஈஸியா விட்டு கொடுத்துருவாங்க, எந்த மொழி இருந்தாலும் சரி நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மொழி அப்படி கிடையாது. நம்ம மொழி வந்துட்டு நம்ம மொழியில தொன்மை இருக்கு, அதுக்கான ஒரு வேர் இருக்கு. இந்த உலகத்திலேயே, இந்த ஊர்ல கிடையாது, இந்த நாட்டுல கிடையாது, இந்த உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ். அந்த மொழியில் இல்லாத ஒரு நாலேஜ் ஹிந்தியில கிடைச்சிருமா நமக்கு? சில தற்கூரிங்க என்ன பண்றானுங்க, இந்த மாரிதாஸ் மாதிரியான வயிற்றுக்கு சோத்தை விட்டு லத்திய திங்கிற நாய்ங்க என்ன பண்றானுங்க, திமுக தான் இதை வந்துட்டு தடுக்குது, திமுக தான் தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை மட்டுமே டார்கெட் பண்ணி இதுல திமுகவோட பேரை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வந்துட்டு வேலை செய்யறானுங்க. இந்த மாரிதாஸோட வீடியோவை பார்த்துட்டு சின்ன சின்ன பசங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. சின்ன சின்ன பசங்க கிளம்பல, அவனுங்களுக்கு எழுதி கொடுத்து பேச வைக்கிறாங்கன்றது வேற விஷயம். இப்போ நாம பேச வர்றது என்னன்னா, இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குது. நாளைக்கு மும்மொழி கொள்கை தீவிரமா தமிழ்நாட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல எந்த மொழி உங்களுக்கு அதிகமா சொல்லிக் கொடுக்கப்படும் யோசிச்சு பாருங்க. தமிழுக்கு வீட்லயே நம்ம கத்துக்கிறோம், சரிங்களா? இங்கிலீஷ் வந்துட்டு நம்ம நார்மலா வந்துட்டு இப்போ டெவலப் ஆயிட்டு வருது, நிறைய கற்றுக் கொடுக்க நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துச்சு, அதனால வந்துட்டு ஹிந்தி கற்றுக்கலாம், இங்கிலீஷ் கற்றுக்கலாம். ஆனால் இந்த கர்மம் பிடிச்சி ஹிந்தியை மட்டும் கட்டாயமா நீ படிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஹிந்தியில ஃபெயில் ஆனா, ஏற்கனவே சயின்ஸ்ல இங்கிலீஷ்ல மேக்ஸ்லாம் ஃபெயில் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து வேல்யூ போயிடுது. இப்ப ஹிந்திலேயே ஒண்ணுத்துல ஃபெயில் ஆயிட்டா ஒரு தலைமுறை மட்டும் கிடையாது, 3 தலைமுறை வேணும் ஒரு மொழியை நம்ம பயிற்று மொழியா சரளமா வர்றதுக்கு நமக்கு. ஏன்னா இது வரைக்கும் இங்கிலீஷ் அப்படித்தான் தமிழர்களுக்கு இருக்கு. இன்னமும் இங்கிலீஷை வந்துட்டு சரளமா பேச தெரியாம எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள், எத்தனையோ வந்துட்டு இந்த ஆப்ஸ் நிறைய வந்துருச்சு. எவ்வளோ கம்பெனி இங்கிலீஷ் பார்ட்னர் மாதிரியான நிறைய கம்பெனிகள் வந்துட்டு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பவும் ஒரு நான் சாதாரணமாக நார்மலான இங்கிலீஷ்க்கு பழக்கல மக்கள் இன்னும். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க ஹிந்தின்ற ஒன்று எடுத்துட்டு வந்து சப்ஜெக்ட்ல வச்சு அதை படிக்க முடியாம பசங்க வந்துட்டு நீங்க அதுல ஃபெயில் ஆனா அதுக்கப்புறம் தமிழ் மொழின்ற ஒண்ணு நமக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிடும், கத்துக்கிறதுக்கே முடியாம போயிடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய ஏன் எல்லா மாநிலமும் கம்பல்சரின்னு சொல்றான்றதையும் நீங்க யோசிச்சு பாருங்க. அங்கிருந்து வடக்குல இருந்து வர்ற மயிரானுங்களுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. இன்னைக்கும் அங்க டிகிரி படிச்சவங்க எல்லாம் 55ன்றதுக்கு 55 பண்றான். ஸ்கேனர் கொடுன்றதுக்கு எஸ்கினர் தின பாய் என்றான்.
மற்ற என்ன ட்ரெயினை ஓடிக்கிறான், ட்ரெயினில் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியல. டேய், உனக்கு ட்ரெயினில் சீட் இல்லை அப்படின்னு சொன்னால் நீ கவர்மெண்ட் கிட்ட போராடணும், அடிஷ்னலாக ட்ரெயின் விடுங்க, இவ்வளோ பெரிய மாநிலத்துக்கு ஏன் சின்ன ட்ரெயினை விடுறீங்க, ஏன் ஒரு ட்ரெயினை விட்டுருக்கீங்க, ஏன் இன்னொரு அடிஷ்னலாக ட்ரெயினை விடுங்கன்னு சொல்லிட்டு போராடணும்டா தற்கூரி நாயே. நீ அதை விட்டுட்டு ட்ரெயினை உடைப்பியா பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை? அதில் வர்ற குழந்தைங்க, அதில் இருக்கிற ஜனங்கள் என்ன ஆகுறது? அப்படி இருக்கிற தற்குறி கூட்டத்தோட லாங்குவேஜை கொண்டு வந்து நம்ம தமிழில் impose பண்ணி தமிழனோட அறிவை மட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வேலையை தான் இவனுங்க வந்துட்டு தெளிவாக செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. இது மட்டும் கிடையாது, இதுல வந்துட்டு இந்த அரசியல்வாதிங்களுக்கு நம்ம வைக்கிற ஒரு கேள்விதான். உண்மையிலேயே இந்த அண்ணாமலை போன்றவர்கள், மாரிதாஸ் போன்றவர்கள் வயிற்றுக்கு என்னதான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. இங்க பெங்களூர்ல, இந்த கர்நாடகால பல எதிர்கட்சிகளா இருக்கட்டும், ஆண்ட கட்சிகளா இருக்கட்டும், சைடு கட்சிகளா இருக்கட்டும், லெட்டர் பேட் கட்சிகளா இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியனா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள லட்சம் முரண்பாடுகள் இருக்கும். ஆனா கன்னடான்ற ஒரு மொழின்ற வரும்போது மொத்த கட்சிகளும் கை கோத்து நிற்பானுங்க. அது பிஜேபிலேயே இருக்கிறவங்க கூட அப்படிதான் நிற்குவான். எந்த கட்சியனா இருக்கட்டும், அவனுக்கு தேவை கன்னடா. அப்படி தாண்டா இருக்கணும். இங்க வர்ற வர்ற இந்திக்காரனா இருக்கட்டும், வர்ற தமிழனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும்டா, என் மொழியை கத்துக்கோ, என் மொழியை முதன்மையா வெய்யி, உனக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன், உனக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கன்னடிகா வந்துட்டு அவ்வளோ நேசிக்கிறான், உயிரா நேசிக்கிறான் அவனோட மொழியை. அரசியல்வாதிங்களே சொல்றேன், நீங்க என்னடா சோத்துக்கு அப்படி இப்படி கேவலமா தாயை கூட்டி கொடுத்தாடா வைத்த வளர்க்கணும். அப்படிப்பட்ட தற்கொலை நாயகன் மாரிதாஸ் மாதிரி ஒரு கேவலமான ஈனமான ஒரு சாக்கடை ஜென்மம் இந்த நான் உலகத்திலே பார்க்கல, எந்த யூடியூப்லையும் பார்க்கல, எந்த சோசியல் மீடியாவிலும் பார்க்கல. அப்படி ஒரு தற்கொலை நாயா இருக்கிறான். உண்மையிலேயே தமிழ் மொழியை போல ஒரு தொன்மையான மொழி உலகத்திலேயே இல்லை. தமிழ் மொழியை நேசிப்போம், வரட்டும். இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் அவனுங்க பேச்சை கேட்டுட்டு நீங்கள் மட்டும் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கலாம், நாங்கள் மட்டும் என் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும், நாங்கள் மட்டும் ஹிந்தியில் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை வந்துட்டு அவனுங்க எழுதி கொடுக்குறத நீங்கள் வந்துட்டு பேசி உங்கள் தலையில் நீங்களே மணல் அள்ளி போட்டுக்காதீங்க. நீங்களே வந்துட்டு உங்கள் ஃப்யூச்சரை கெடுத்துக்காதீங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழும் இங்கிலீஷும் படித்தா தான் உலகம் பூரா சர்வைவல் பண்ண முடியும். ஹிந்திக்காரன் உலகம் பூரா சர்வைவ் பண்ண முடியல. அவன் உலகம் பூரா போகிறது எதுக்காக போகிறான் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டு கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்காக போகிறான். இன்றைக்கும் நீங்கள் சவுத் இந்தியாவில் நீங்கள் பப்புல பார்த்தீங்கன்னா இந்திக்காரன் தான் மொத்தமும் இருக்கிறான். கலாச்சாரத்தை அழிக்க போகிறான். அதே மாதிரி அங்கே வேலை வாய்ப்புகள், அவனுக்கு Hindi படித்து நொட்டுனதுனால வேலை வாய்ப்புகள் இல்லை, வேலையே அவனுக்கு கிடையாது. அதனால் வந்துட்டு வேலை வாய்ப்புகள் தேடி வரானுங்க நம்ம சவுத்துக்கு.
உலகம் பூரா புலம்பெயர்ந்து போறானுங்க. வந்து அங்க போயிட்டு அடிமைகளா வேலை செய்றானுங்க. அதுக்கப்புறமா ஆதிக்கம் செலுத்துறானுங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டுல இருக்கிறவனையும் அடிமைப்படுத்துறானுங்க. அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த குட்டி குழந்தைங்களுக்கு சொல்றேன், உண்மையிலேயே இந்த வீடியோ போடுற குழந்தைங்களுக்கு சொல்றேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. இது உங்க ஃபியூச்சருக்கு தான் ஆபத்து. திமுகவோ சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த இருமொழி கொள்கையை ஆதரிச்சு மும்மொழி கொள்கையை எதிர்த்து அவங்க வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே தமிழை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த தமிழ்நாட்டில் நீங்க தான் அழிஞ்சு போவீங்க. தயவு செஞ்சு இந்த மும்மொழி கொள்கையை யாரும் ஆதரிக்காதீங்க. உயிர் உள்ளவரை, நம் மூச்சுள்ளவரை, மண் உள்ளவரை, வானம் உள்ளவரை தமிழ் மொழியை மட்டுமே சுவாசிப்போம். அனைத்து மொழிகளையும் நேசிப்போம். நன்றி.